Gujarat மாநிலம் அகமதாபாத்தில் ஏர் இந்திய நிறுவனத்தினுடைய விமானம் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 133க்கும் மேற்பட்டோர் இப்போது வரை உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற விவரங்கள் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் உயிரிழப்பு எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அதே நேரத்தில் உயர்மட்ட ஆலோசனை கூட்டங்கள் எல்லாம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த விபத்துக்கள் தொடர்பாக விசாரணை ஆணையம் அமைப்பதற்கும் மேற்கொண்டு நடவடிக்கைகளை பரிசீலனை செய்வது தொடர்பாக இது குறித்தான செய்திகளை எல்லாம் நம்ம அடுத்தடுத்து Jaya Plus வாயிலாக பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் நம்மோடு ஓய்வு பெற்ற விமானி பல்ராமன் அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கார். சார் வணக்கம். சார் வணக்கம். சார்
வணக்கங்க.
சார் இப்போ அந்த குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் அந்த போயிங் விமானம் விழுந்து விபத்துக்குள்ளானதை நீங்க செய்திகள் வாயிலாக பார்த்திருப்பீங்க.
வணக்கங்க, கேக்குதுங்களா?
ஒரு விமானியாக இந்த விபத்தை நீங்க எப்படி சார் பார்க்கறீங்க? முதற்கட்ட பார்வை.
இந்த முதற்கட்ட பார்வைன்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா, ஏன்னா ஏர்கிராஃப்ட் வந்து நல்ல கண்டிஷன்ல தான் இருந்திருக்கு. கண்டிஷன் இல்லாம ஏர்கிராஃப்ட் முதல்ல எந்த விமானியும் எடுக்க மாட்டாங்க. அது டேக் ஆஃப் ஆகி, ஏன்னா ஃபுல் பவரோட தான் வண்டி வந்து டேக் ஆஃப் ஆயிருக்கு. டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதனுடைய ஹைட் வந்து ரீச் ஆக முடியல. ஏன்னா மினிமம் ஹைட்டு ரீச் ஆகாமையே சடனாக வந்து ஏர்கிராஃப்ட் வந்து கீழே போயிருக்கு. கீழே போயிருக்கு ஒரே காரணம் வந்து இன்ஜின்ல வந்து பவர் லாஸ் ஆயிருக்கணுங்க. ஏன்னா அந்த பவர் வந்து லாஸ் ஆயிடுச்சுன்னா அது ரிக்வயர்டாக கிளைம் பண்ண முடியாது. ஏன்னா அது ரிக்வயர்ட் கிளைம் ரேட் வேணும்னா அந்த அளவு த்ரஸ்ட் வேணும். அந்த த்ரஸ்ட் வந்து ஏன் வந்து அது மாதிரி சடனாக லாஸ் ஆச்சுன்றது அது ஒரே ஒரு ரீசன் சொல்லணும்னா, ஒன்று ஃபியூல் ஸ்டார்வேஷன் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா டேக் ஆஃப்ல இருக்கிறதுனால ஃபுல் ஃபியூல் டேங்க் இருக்கும். ஃபியூல் டேங்க்னா மினிமம் ஒரு 70-80 டன்ஸாவது ஃபியூல் எடுத்திருப்பாங்க. ஏன்னா லாங் ஃப்ளைட் அது. ஆனால் ஒன்று வந்து இருந்ததுன்னா, ஒன்று ஃப்ளாக் ஆஃப் பேர்ட்ஸுன்னுவாங்க, பறவைகள் வந்து கூட்டமாக வந்துட்டு ரெண்டு இன்ஜின்லேயே போயிருந்தாலும் அதுக்கும் சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. இது வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து எல்லாம் வந்து கரெக்டாக வந்து சொன்னாதாங்க தெரியும். ஏன்னா ஒன்று காக்பிட்டில் வந்து பைலட் சர்வை இருந்தால் டைரெக்டாக இன்ஃபர்மேஷன் உடனே தெரிஞ்சிடும். இன்னொன்று வந்து அவங்க ஏடிசிக்கு வந்து என்ன கம்யூனிகேஷன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா ஏடிசி பொறுத்த வரைக்கும் மேடே கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மேடேனா தெரியும், they are in live டேஞ்சர்ன்றது. ஏன்னா அதுக்கப்புறம் என்ன கம்யூனிகேஷன்றது இது வரைக்கும் வெளியில வரல. இப்போ அந்த இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கரெக்டாக தெரியணும்னா அன்லஸ் வந்து ஏடிசி கம்யூனிகேஷன் வேற வந்து கம்பெனிக்கு ஏதாவது கம்யூனிகேட் பண்ணியிருப்பாங்களா? ஏன்னா அவங்க ரீச் ஆயிருக்க ஹைட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கீழே போகிற டைமுக்கும் அவங்க ரியாக்ஷன் பண்ணுறதுக்கு டைம் வந்து அதுதான் கரெக்டாக இருக்கும். கம்யூனிகேட் பண்ணுறது டைம் இருந்திருக்காது. இன்னொன்று அன்லஸ் வந்து இப்போ சர்வைவல் யார் இருப்பாங்கன்னு தெரியாது. பேசஞ்சர் சர்வைவல், க்ரூ சர்வைவல் இது வரைக்கும் எதுவுமே ஓப்பனாக எதுவும் வரல.
அது வந்ததுன்னா அப்பதான் தெரியும். ஏன்னா இல்லைன்னா காக்பிட்ல வந்து வாய்ஸ் ரெக்கார்டர் இருக்காங்க, சிவிஆர்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர் இருக்கும், டிஎஃப்டிஆர்னு இருக்கும் ஏர்கிராஃப்ட்ல. ஸோ அதில் வந்து எல்லா பேராமீட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆயிருக்கும். இப்போ காக்பிட்ல என்ன பேசியிருக்காங்க, அப்போ வந்து இன்ஜினுடைய பேராமீட்டர்ஸ் ஏதாவது வந்து கம்மியே இருக்கா, டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் ஏன் அந்த ஹைட்டு ரீச் ஆகல அப்படின்றது, அது ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதான் என்ன ப்ராப்ளம்னு தெரியுங்க. அது வரைக்கும் நம்ம என்னன்னா அசியூம் பண்ணிக்கலாம், பேர்ட் ஸ்ட்ரைக் ஆயிருக்கலாம், சடன்னாக லாஸ் ஆஃப் பவர் ஆயிருக்கலாம் இன்ஜினில். இது ஒன்லி அசம்ஷன். இது வந்து எந்த விஷயம் வந்து நம்ம லைவாக இப்போ வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ டிபார்ட்மெண்ட்டு டிஜிசியும் சொல்ல முடியாது, ஏர் இந்தியாவும் எதுவும் சொல்ல முடியாதுங்க.
ஓகே பலராமன் சார், இப்போ நம்ம அந்த காட்சிகளில் பார்த்திருப்போம் இல்லையா, அந்த விமானம் வந்து ஓடுதளத்திலிருந்து புறப்பட்ட 2 நிமிடங்கள்ல அது மீண்டும் ஒரு கட்டடத்துல மோதி அந்த விபத்தை சந்திக்கக்கூடியது. அந்த காட்சிகள் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ ஒரு விமானத்தை விமானத்துடைய ஓடுதளத்திலிருந்து புறப்படுவதற்கு முன்னதாக ஏடிசி அனுமதி கொடுப்பாங்க. அதற்கு முன்னதாகவே அந்த பாதுகாப்பு தர சோதனை எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த அனுமதியை வழங்கப்படும். அப்படி அனுமதி வழங்கப்பட்டதை 2 நிமிடங்கள்ல ஒருவேளை தொழில்நுட்ப கோளாறோ அல்லது வேறு ஏதேனும் அசம்பாவிதங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இது போன்ற நவீன விமானங்கள்ல இருக்கா சார்?
நவீன், இந்த விமானங்கள்லாம் ரொம்ப ரேருங்க. ஏன்னா என்ன ஃபால்ட் ஆனால் இம்மிடியட்டாக மெசேஜ் வந்துடுங்க. இதில் இம்மிடியட்டாக டிஸ்பிளே வந்துடும் ஏதாவது ஃபால்ட் இருந்ததுன்னா. ஏன்னா டேக் ஆஃப் ஆகிற வரைக்கும் எதுவும் ஃபால்ட் இல்லைன்னா ரன்வேயே என்டர் ஆக மாட்டாங்க. ரன்வே என்டர் ஆகிட்டு டேக் ஆஃப் த்ரஸ்ட் இது பண்ணா கூட, ஏன்னா எந்த வார்னிங்குமே இருந்திருக்காது. எந்த வார்னிங்காக முன்னாடியே இருந்தால் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. எந்த வார்னிங்கும் அவங்களுக்கு இருந்தது இல்லை. ஏன்னா டேக் ஆஃப்ல வந்து சில இது மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்கன்னா டேக் ஆஃப் வார்னிங்னு ஒன்று வரும். அந்த வார்னிங்கும் இது வரைக்கும் வரல. ஏன்னா அந்த வார்னிங் வந்தால் முன்னாடியே வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களுக்கு, டேக் ஆஃப் பண்ண மாட்டாங்க. அதுவும் மீறி டேக் ஆஃப் பண்ணியிருக்காங்கன்னா எல்லா பேராமீட்டர்ஸும் நார்மலாக இருந்திருக்கு டேக் ஆஃப் ஆகிற வரைக்கும். டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. ஏன்னா இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, முதல்ல ரன்வேலேயே டேக் ஆஃப்ல ப்ராப்ளம் இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பீடு ஒன்று இருக்குங்க. அந்த ஸ்பீடு வந்து V1 ஸ்பீடுன்னு சொல்லுவோம், decision speed, either to take off or abort the take off. அந்த ஸ்பீடு வரை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா டேக் ஆஃப் பண்ண, அப்போ அந்த ஸ்பீடை கிராஸ் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருந்திருக்கு ஏர்கிராஃப்ட்ல. இது டேக் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் தான் ஏதோ லாஸ் ஆஃப் த்ரஸ்டே இருக்குங்க. ஏன்னா எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பிரகாரம் டிவியில் சொல்றது, ஏன்னா எங்களுக்கு சில இன்ஃபர்மேஷன் வரும். ஏன்னா எங்களுடைய க்ரூ வந்து எங்களுக்குள்ள ஒரு இது இருக்குங்க, சாட் இருக்கு. சரி, அதில் வந்து எங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வருமான்னு பார்ப்போம். ஆனால் இதில் வந்து என்னன்னா ஆஸ் பர் the information இதில் பார்த்தது சேனலில் வந்துட்டு அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா லாஸ் ஆஃப் த்ரஸ்ட்.
அதுக்கப்புறம் மேடேன்னு டிக்ளேர் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு அதுதான் அந்த சேனலில் இது பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு அந்த சேனலில் அதுதான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேற ஒன்றுமே சொல்லலை. ஏன்னா லாஸ் ஆஃப் த்ரஸ்ட்னா ஒன்று இன்ஜின் பவர் லாஸ் இருக்கணும், இல்லைன்னா இன்னொரு ஃபேக்டர் வந்து பேர்ட் ஸ்ட்ரைக். அது ரெண்டு தாங்க ஃபேக்டர்ஸ் பண்ண முடியும். மீதி வந்து சடனாக ஈவன் ஒரு இன்ஜின் ஃபெயில் ஆச்சுன்னா கூட இன்னொரு இன்ஜினை வச்சு கம்ஃபர்டபுளாக இந்த ஏர்கிராஃப்ட் வந்து டேக் ஆஃப் ஆகிடும், ப்ராப்ளமே இருக்காது.
திரு பல்ராமன் சார், நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இந்த விமான விபத்து நடந்த நொடியிலிருந்து இப்ப வரைக்கும் தற்போது மீட்பு நடவடிக்கைகள் அங்கு துரிதப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த விமானங்கள் வந்து ஓடுதளத்திலிருந்து நம்ம அடுத்தது டேக் ஆஃப் ஆகும்போது பல்வேறு விதிமுறைகளுக்கு பிறகுதான் இந்த விஷயத்தை வந்து கையில் எடுப்பாங்க. ஆனா அதை மீறியும் அன்பார்ச்சுனேட்டா இப்படி ஒரு விபத்து நிகழ்ந்தது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிற நேரத்துல இதற்கு பிறகு இது போன்ற விமான விபத்துகளை தடுப்பதற்கு இந்த விமான விபத்துகள் தொடர்பான கொள்கைகள்ல ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
இப்போ வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்தது வந்து அதில் சந்தேகமே இல்லை, அன்ஃபார்ச்சுனேட், யாரும் எதிர்பார்க்காம ஆக்சிடென்ட்டு. ஏன்னா இது வந்து இந்த ஏர்கிராஃப்ட்லாம் வந்து லாங் ஹால் ஏர்கிராஃப்ட்டு, ரொம்ப சேஃபான ஏர்கிராஃப்ட்டு இதெல்லாம் வந்துட்டு. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆக்சிடென்ட் ஆகிறது சான்சஸே கிடையாது. ஏன்னா எல்லா நார்மலாக வந்து எல்லா ஃபார்மாலிட்டிஸ்லாம் முதல்ல இது பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க இதில் ஏர்கிராஃப்டில் ஃபால்ட் இருந்திருக்கலாம், இது இருந்திருக்கலாம், நிறைய பேர் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஃபால்ட்டுன்றது ஏன்னா சில இது வந்து மினிமம் ஃபால்ட் இருந்தால் ஏர்கிராஃப்ட் போகலான்றது ஒரு இது இருக்குமா. இந்த எக்யூப்மெண்ட் இல்லைன்னா கூட ஏர்கிராஃப்ட் போகலாம். அதை மீறி அதை வந்து இல்லைன்னா பைலட் வந்து இந்த ஏர்கிராஃப்டை வந்து சைன் பண்ணி எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இன்ஜினியர் வந்து முதல்ல அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். ஓகே, இந்த ஏர்கிராஃப்ட் வந்து ஒன்றும் இது இல்லை, இது டேக் ஆஃப் ஆகிட்டு டெஸ்டினேஷன் ரீச் ஆகிற வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு தெரிஞ்சாதான் இன்ஜினியர் வந்து அவர் கிளியர் பண்ணுவார். அவர் கிளியர் பண்ணதுக்கப்புறம் பைலட் வந்து ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி அதுக்கப்புறம் தான் பைலட் வந்து அந்த கிளியரன்ஸ் வந்து சைன் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஏர்கிராஃப்டையே அக்செப்ட் பண்ணுவாங்க. அது எல்லாம் ஃபார்மாலிட்டி எல்லாம் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து எந்த டவுட்டும் இருந்திருக்காது. இது வந்து ஏன் ஆக்சிடென்ட் நடந்ததுன்றது அது இது இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்து ஃபியூச்சரில் வந்து நடக்காமல் இருக்கிறது அது யாருமே ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. ஏன் வந்து இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்தது அது வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணாதான் தெரியும். ஏன்னா என்ன ஃபால்ட்டுன்றது இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து எதனால் இந்த ஆக்சிடென்ட் நடந்தது அதை வந்து நம்ம ஆக்சிடென்ட் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கப்புறமா ரிப்போர்ட்டே வரும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து நம்ம எதுவுமே நம்ம சொல்ல முடியாதுங்க.
ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து சொல்லலாம், ஃப்யூச்சரில் வந்து ஆக்சிடென்ட் நடக்கக்கூடாதுன்னு. நம்ம வந்து ஆக்சிடென்ட்றது வந்து இன்னைக்கு வந்து எங்கேயாவது ஒன்று நடந்துட்டு தான் இருக்கு, ஏதாவது ஒரு ரீசன் இருக்கலாம். அதனால வந்து ஆக்சிடென்ட்டே நடக்காதுன்னு நம்ம சொல்லவும் முடியாதுங்க. ஆனால் ரோடு ஆக்சிடென்ட்லாம் கம்பேர் பண்ணது பார்த்தீங்கன்னா ஏர் ஆக்சிடென்ட் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா ரொம்ப சேஃபான ஜேர்னி வந்து ஏர் ஜேர்னி தாங்க.
திரு பல்ராமன், நீங்க சொன்னீங்க பொதுவா வந்து இந்த ரொம்ப சேஃபான ஜேர்னியே பார்த்தோம்னா இந்த ஏர் ஜேர்னி தான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, விமான தரத்தை வந்து பூர்த்தி செய்யற விதத்துல இனி அடுத்ததா என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வாய்ப்புகள் இருக்கும் இந்திய அரசாங்கத்தோட தரப்புல இருந்து?
இந்திய அரசாங்கம் நீங்கள் இது பார்த்தீங்கன்னா அவங்க டிஜிசிஐ வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. டிஜிசிஐ வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணி அது வந்து என்ன ஃபால்ட்டு, எதை முதல்ல வந்து யாருடைய ஃபால்ட்டுன்னு முதல்ல பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏர்கிராஃப்ட் வந்து எல்லா ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி ஏர்கிராஃப்ட் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்களா for the flight, first thing. அது கிளியர் பண்ணிங்கன்னா அடுத்தது வந்து காக்பிட்டில் என்ன நடந்திருக்கு, யாருடைய ஃபால்ட்டு. ஏன்னா என்ன நிறைய சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு வந்து நார்மலாக பைலட் எரர்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து பேர்ட் ஸ்ட்ரைக்குனால சடனாக பவர் லாஸ் ஆச்சுன்னு எதுவும் சொல்ல முடியாது. இப்போ யாருடைய ப்ராப்ளம்னு வந்து இப்போ சடனாக வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுமா. சொல்லணும்னா என்ன, நான் அசியூம் பண்ணிக்கலாம், இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நேரம் வந்துட்டு ஏன்னா இவங்களை ரியாக்ட் பண்ணுறதுக்கு கூட டைமே இல்லை. ஏன்னா ஏர்கிராஃப்ட் வாஸ், ஏன்னா ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் ஆகும்போது எல்பி அட் ஹை பவரில் இருக்கும். அவங்கள வந்து மினிமம் அட்லீஸ்ட் ஒரு 800 ஃபீட் 1500 ஃபீட் வந்து ரீச் ஆகிற வரைக்கும் அதுதான் கம்ஃபர்டபுள் ஹைட். மினிமம் கம்ஃபர்டபுள் ஹைட்ன்றது 1500 ஃபீட்டு. அதவே வந்து அவங்க ரீச்சே ஆகல. அது ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே இது ஆயிருக்குன்னா something is gone wrong.
Thiru Balraman, நீங்க முன்பு குறிப்பிட்டிருந்தீங்க இந்த கிளியரன்ஸ் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் டேக் ஆஃப் ஆனதுக்கான ஒரு வார்னிங் வந்து அவங்க சொல்லுவாங்கன்னு சொன்னீங்க. ஆனா டேக் ஆஃபோட நேரத்துல வந்து விமானத்தினுடைய என்ஜின் த்ரஸ்ட் இல்லைன்னா வந்து லிஃப்ட் வெயிட் இதெல்லாம் வந்து எப்படி சமநிலையில வைக்கப்படுது, அது தொடர்பான தகவல்கள்.
லிஃப்ட் வெயிட் வந்து இதெல்லாம் வந்து லிஃப்ட் வெயிட் வந்து ஏர்கிராஃப்டில் வந்து லிஃப்ட் வெயிட் வந்து லோ டிஸ்ட்ரிபியூஷனில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஏர்கிராஃப்ட் வந்து டேக் ஆஃப் பண்ணும்போதே அது தெரிஞ்சிடும். டேக் ஆஃப்னா இப்போ ரொட்டேட் பண்ணுறோம் இல்லையா, ஏர்கிராஃப்ட் விட்டு நம்ம வந்து ரொட்டேட் பண்ணும்போதே தெரிஞ்சிடும் ஏர்கிராஃப்ட் வந்து முன்னாடி லோடு அதிகமாக இருக்கா பின்னாடி லோடு அதிகமாக இருக்கான்னு. ஏன்னா அது இருந்ததுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால அவ்வளோ இது இருக்காது. ஏன்னா கொஞ்சம் ஸ்லோ ரொட்டேஷன் இருக்கலாம், இல்லை ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் ஆகுது, அது வந்து கேப்டனுடைய இது எக்ஸ்பீரியன்ஸில் அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னா சம் மேஜர் இன்ஜின் ப்ராப்ளமாக இருக்கணும். இன்ஜின் ப்ராப்ளம் இல்லாமல் இந்த ஆக்சிடென்ட் வந்து நடக்காது. அப்படி இல்லைன்னா Bird strike. இது ரெண்டு தான் இப்போதைக்கு அசியூம் பண்ண முடியும். ஏன்னா ஒரு இன்ஜின் ஃபெயில் ஆயிருந்தா கூட பரவாயில்ல. ஏன்னா ஒரு இன்ஜின் ஃபெயில் ஆனாலும் இந்த ஏர்கிராஃப்ட் வந்து கம்ஃபர்டபுளாக கிளைம்ப் ஆகிடும். ஆனால் ரெண்டு இன்ஜின்லேயே பவர் லாஸ் ஆயிருக்கு. அதுக்கு என்ன காரணன்றது வந்து இப்போ வெளியிலேருந்து சொல்லவே முடியாது யாராலையும்.
திரு பல்ராமன், ஒரு ஓய்வு பெற்ற விமானியா இந்த விமான விபத்து குறித்து உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
என்னுடைய கண்டோலன்ஸ் தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும் பேசஞ்சர்ஸ்க்கு வந்து. கண்டோலன்ஸ் ஃபார் the passenger. அதுக்கப்புறம் யாருன்னா குரூ லைஃப் வந்து அவங்க லாஸ் ஆயிருந்ததுன்னா ஃபஸ்ட்டு என்ன கண்டோலன்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து சர்வைவ் ஆகியிருக்காங்களா, அதுதான் எல்லாருமே எதிர்பார்க்கணும். கண்டி சர்வைவ் ஆயிருந்தா முதல்ல அவங்க எப்படி இருக்காங்க, என்ன இது. ஏன்னா எல்லாருமே என்னன்னா ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியே இப்போ வந்து எல்லாம் அதுதான் பார்த்துட்டு இருப்பாங்க. எவ்வளோ பேர் வந்து இந்த லைஃப் போயிருக்கு, என்ன ரீசன், எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும், ஒரு கியூரியாசிட்டி இருக்கும், எதனால இந்த இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். எல்லாருக்குமே என்னன்னா இவ்வளோ லைஃப் வந்து இதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இது அதான் இருக்கும். இப்போ வந்து என்னுடைய இது சொல்லணும்னா பேசஞ்சர் என்ன சொல்ல முடியும்? ஏன்னா நிறைய பேர் அவங்க லைஃப் வந்து லாஸ் ஆயிருக்கு. இப்போ வந்து நான் என்னுடைய கண்டோலன்ஸ் தான் சொல்ல முடியும். ஏன்னா கேப்டனும் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டான கேப்டன் தான். ஏன்னா அவரும் 8000 ப்ளஸ் ஹவர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்துருக்காரு. ஏன்னா அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான கேப்டன் வந்து ஏன்னா இல்லைன்னா அவங்க ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. இந்த எமர்ஜென்சியை ஹேண்டில் பண்ண முடியலன்னா என்ன சுச்சுவேஷன்? ஏன்னா நாங்களும் வந்து அந்த சுச்சுவேஷன்லாம் இருந்திருக்கோம். இதே நாங்களும் வந்து லாங் ஹால் ஃப்ளைட்டு தான் பண்ணியிருக்கோம். நாங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸுக்கு பாம்பே லண்டன் ஃப்ளைட் பண்ணியிருக்கேன். அதனால் இது மாதிரி சுச்சுவேஷன் எங்களுக்கு வந்தது இல்லை இது வரைக்கும். ரொம்ப ரேர். என்னுடைய 30 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் நான் இதை பார்க்கல.
திரு பல்ராமன், நம்ம இந்த விபத்தை பார்க்கும்போது ஒரு விமானி வந்து இந்த மாதிரியான எதிர்பாராத பாதிப்புகளை சந்திக்கும் போது அவரோட மனநிலை எவ்வாறு கட்டுப்படுத்துகிறார்? அவர் என்னென்ன மாதிரியான சவால்களை எதிர்கொள்கிறார்?
அந்த நேரத்தில் வந்துட்டு எங்களுக்கு வந்து இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணணும் தான் பார்க்கணும். ரியாக்ட் பண்ணி அது எப்படி ரெக்கவர் பண்ணணும் தான் மைண்ட் இருக்குமே கண்டி. ஏன்னா இந்த சுச்சுவேஷன் பார்த்தா அவங்களுக்கு வந்து அந்த ரியாக்ட் பண்ணுறதுக்கு கூட டைமே இல்லை. ஒரு எமர்ஜென்சின்னு வரும்போது எங்களுக்கு ஒரு இது இருக்கு, இம்மீடியட்டாக அதை ரீகால் ஐட்டம்னு சொல்லுவோம். அது வந்து இம்மீடியட் ஆக்ஷன் எடுப்போம். அது வந்து ஒரு குவிக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இம்மீடியட்டாக செகண்ட்ஸில் எடுப்போம் அதெல்லாம் வந்துட்டு. ஆனால் இது வந்து critical phase of the flight. ஏன்னா critical phase of the flight வந்து யாரும் வந்து அந்த ரியாக்ட் பண்ணுறதுக்கு கூட அவங்க டைம் இல்லாமல் இம்மீடியட்டாக ஏர்கிராஃப்ட் வந்து சடன் லாஸ் ஆஃப் ஹைட் ஆயிருக்கு, டிசெண்ட் ஆயிருக்கு. ஏன்னா ஏர்கிராஃப்ட் வந்து அந்த கிளைம்ப் இதில் இருக்கும்போது டிசென்ட் ஆகிறது சான்ஸே இல்லை.
அவருக்கு வந்து என்னன்னா விமானி நம்ம சொல்லுவோம் இம்மிடியேட்டாக விமானி என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஏர்கிராஃப்டை ரெக்கவர் பண்ணணும்னு தான் இருக்கும் அவனுடைய இது. ஆனால் அவருக்கு வந்து பார்க்கும்போது ரெக்கவர் ஆகிற டைம் கூட அவருக்கு இல்லை, அதுக்குள்ளே கிராஷ் ஆகிட்டு இருக்கு. அது வந்து காக்பிட்டில் எப்படி இருக்குன்றது அதெல்லாம் வந்து டைரெக்டாக தான் நான் பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா வந்து அவங்க லைஃப் பற்றிலாம் வந்து எந்த கேப்டனும் வந்து திங்க் பண்ண மாட்டாங்கம்மா. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் இது ஏர்கிராஃப்டை வந்து ரெக்கவர் பண்ணும். ஏர்கிராஃப்டை ரெக்கவர் பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எல்லாருமே சர்வைவ் ஆன மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஏர்கிராஃப்டே ரெக்கவர் பண்ணுறது டைமே இல்லாமல் இருந்திருக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த இதில் பார்த்தேன். ஏன்னா இமீடியட்டாக மேடேன்னு சொல்லியிருக்காங்க. மேடே சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தர் கம்யூனிகேஷன் எதுவும் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் அந்த டிரான்ஸ்கிரிப்ட், ஏன்னா இப்போ அவ்வளோ சீக்கிரம் வந்து ஏடிசியோ டிஜிசிஓவோ அவ்வளோ சீக்கிரம் இந்த இன்ஃபர்மேஷன் வெளியில் லீக் பண்ண மாட்டாங்க.
பல்ராம், நீங்க ஒரு விஷயத்த குறிப்பிட்டீங்க, இந்த காக்பிட்டுக்கு வந்து தகவல் பரிமாற்றம் பண்றது வந்து எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு. ஆனா பறந்துட்டு இருக்கும்போது விமானிக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்டிங்க்ட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரைனிங், இந்த ரெண்டுல எது முக்கியமா பார்க்கப்படுது?
இது எப்படின்னா காக்பிட்டில் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒன்று வந்து ஒரு பைலட் ஃப்ளைங், பைலட் not ஃப்ளைங்னு இருக்கு. ஒருத்தர் வந்து என்னன்னா இன்னொருத்தர் வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. இப்போ ஒருத்தர் வந்து கேப்டன் வந்து ஃப்ளை பண்ணுறாருன்னா ஒரு கோ பைலட் வந்து எல்லா பேராமீட்டர்ஸ்லாம் எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுவார். மானிட்டர் பண்ணிட்டு ஏதாவது ஒரு இது இருந்தால் கூட இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து டெலிகேஷன் ஆஃப் டியூட்டிஸ்ன்னு இருக்குது காக்பிட்டில், அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்குள்ளே ஏதாவது ஏடிசி கம்யூனிகேஷன் இருந்ததுன்னா ஏடிசியும் அவ்வளோவா கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். இமீடியட்டாக டேக் ஆஃப் பண்ணும்போது தெரியும் அவங்களுக்கு கிரிட்டிக்கல் ஃபேஸ் ஆஃப் ஃப்ளைட்டில் இருக்காங்க. அது இல்லாமல் வந்து டேக் ஆஃப் உடைய இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க என்ன ஃபாலோ பண்ணணும் ஆஃப்டர் டேக் ஆஃப்ன்றது முன்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருவாங்க ஏடிசி. ஏன்னா அவங்களும் வந்து காக்பிட் க்ரூவும் if they are in a critical situation அவங்க வந்து ரியாக்டே பண்ண மாட்டாங்க. ஏடிசி காலுக்கெல்லாம் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. அவங்க வந்து கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் விட்டு வெளியில வந்தால் தான் அவங்க நெக்ஸ்ட் வந்து ஏடிசிக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க கால்ஸுக்கு.
திரு பல்ராமன், புறப்படும் விமானங்கள் வந்து டெக்னிக்கல் கிளியரன்ஸ்க்கு அப்புறமா தான் புறப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த நடைமுறையில வந்து இப்போ இந்த விபத்துக்கு வந்து ஒரு காரணம், அதுல ஏதேனும் ஒரு குறைபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க முடியுமா?
இது வந்து எப்படின்னு அவங்க டிஜிசிஏ அவங்க வந்து ஆக்சிடென்ட் இது இருக்கு இல்லையா, investigation flight DGCA flight safety இருக்கு. ஃப்ளைட் சேஃப்டி போய் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த ஏர்கிராஃப்டினுடைய ட்ராக் ரெக்கார்ட்லாம் செக் பண்ணுவாங்க. இந்த ஏர்கிராஃப்ட் வந்து கோளாறு வந்து கீழே இருக்கான்றது. ஏன்னா இல்லைன்னா தெரியாது.
செக் பண்ணதுக்கு அப்புறம் தான்
தெரியும் ஏதாவது கோளாறு வந்து கீழே இருக்கான்றது. ஏன்னா இல்லைன்னா தெரியாது. ஏன்னா இல்லை, எனக்கு தெரிஞ்சு கோளாறு வந்து இருக்கக்கூடாதுமா. ஏன்னா நார்மலாக இந்த லாங் ஹால் ஃப்ளைட்ஸ்லாம் வந்துட்டு யாருமே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா சைன் பண்ணுற இன்ஜினியரும் அவர் வந்து ஒரு ஏர்கிராஃப்டை கிளியர் பண்ணுறாருன்னா அவருக்கு தெரியும் இவ்வளோ பேசஞ்சர் வந்து ஃப்ளை பண்ண போகிறாங்க, அவங்க லைஃப் வந்து ரிஸ்க் எடுத்துட்டு ஏர்கிராஃப்டில் ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அவர் தெரிஞ்சு கிளியர் பண்ண மாட்டார். தெரியாமல் பழைய ட்ராக் ரெக்கார்டு இருக்கான்னு தெரியாது. அது இல்லாமல் பைலட்ஸும் சரி கேப்டனும் வந்து அவங்க ஃபுல்லாக திருப்தியாக செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க வந்து இன்ஜினியர்ஸ் பண்ணால் கூட அவங்க ஏர்கிராஃப்ட் எல்லாம் ஃபுல்லாக ஒரு வாட்டி ஒரு வாக் அரவுண்ட் பண்ணி ஏர்கிராஃப்டை சுற்றி வாக் அரவுண்ட் பண்ணி செக் பண்ணி அவங்களுக்கு வந்து பிடிஆர்னு ஒன்று இருக்குது. இந்த ஏர்கிராஃப்டில் ஏதாவது ப்ரீவியஸ் ஸ்நாக் ஏதாவது இருக்கா, பண்ணியிருக்காங்களா, போகலாமா வேணாமான்றது கேப்டன் தான் வந்து டிசைட் பண்ணி ஏர்கிராஃப்டையே அக்செப்ட் பண்ணுவார். ஏன்னா எந்த கேப்டனும் வந்து ஏர்கிராஃப்ட் வந்து ஃபிட்டாக இல்லைன்னா கண்டிப்பாக சைன் பண்ணி அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு கேப்டனுக்கு வந்து அத்தாரிட்டி இருக்கு, அக்செப்ட் பண்ணலாமா வேண்டான்றது. தெரிஞ்சு ஆல்ரெடி வந்து DGCA I think they started the investigation, அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. அது இன்ஃபர்மேஷன் இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வரும் வெளியில்.
விமானம் புறப்பட்ட ஒரு சில நிமிடங்கள்லயே வந்து கேப்டன் வந்து மேடே கால் வந்து கொடுத்திருந்தாரு. இப்ப வந்து பொதுவா ஒரு விமானம் புறப்பட்ட உடனே வந்து சிக்கல் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்துல விமானி எடுக்கிற அந்த முதற்கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்கு?
சிக்கல் வந்து கிரவுண்டில் இருக்கும்போது ஒரு மாதிரி, ஏரில் இருக்கும்போது ஒரு மாதிரி, ஒரு ப்ராப்ளம் வரும்போது எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணுறோன்றது. ஏன்னா கிரவுண்டில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸி, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா கேன்சல் பண்ணிட்டு திருப்பி போயிடலாம். டேக் ஆஃப் பண்ணும்போது ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அதுக்கு ஒரு டைம் இருக்குது, அந்த ஒரு ஸ்பீடு கால்குலேட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி இருந்ததுன்னா அப்பயும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க, டேக் ஆஃப் வந்து அபார்ட் பண்ணிட்டு அதுக்கு வந்துடுவாங்க. டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் அந்த ஒரு 1500 ஃபீட் வரைக்கும் கிரிட்டிக்கல் ஃபேஸ் ஆஃப் ஃப்ளைட்டுன்னு அந்த நேரத்தில் ஏதாவது ஆகணும்னா அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்குள்ளே அவங்க ரியாக்ட் தான் பண்ணுவாங்க. எங்களுக்கு என்னன்னா சில ஆக்ஷன்ஸ்லாம் வந்து இமீடியட்டாக எடுத்தாகணும். சில ஐட்டம்லாம் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட செக்லிஸ்ட் வரும், பாப்பப் ஆகும், அந்த செக்லிஸ்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா ஒரு சர்டன் ஐட்டம்ஸ்னு ஒன்று இருக்குங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு இன்ஜின் ஃபெயில் ஆகுது, இல்லை இன்ஜின் ஃபயர் ஆகுது, அது மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னா அப்போ வந்து இம்மீடியட்டாக வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அது வந்து ட்ரெயின் ஆயிருக்காங்க, எல்லாருமே ட்ரெயின் ஆயிருக்காங்க, அது எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு கூட மோஸ்ட்லி வந்து இன்ஜின் ஃபெயிலியர் ஆகுறது ரொம்ப ரேருங்க. இதை engine failure on take off வந்து ரொம்ப ரேரா தான் இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 30 இயர்ஸ் நான் பார்த்துருக்கேன். இது வரைக்கும் மேபி ஒரு வாட்டி ஆயிருக்கு, அவ்வளோதான். அவ்வளோ இல்லை ரேர் ஆகாது. ஆனால் இது வந்து ரெண்டு இன்ஜின் ஆயிருக்குன்றது அது ஃபர்ஸ்ட் டைம். இது ஒரு பெக்குலியரா இருக்கு. இது வந்து நம்ம இதுவும் சொல்ல, இப்போ இன்ஜினை பிளேம் பண்றதா இல்லை என்ன ரீசன், யாரை பிளேம் பண்றதுன்னு இப்போ தெரியாது. ஒன்னு ஒரே ஒரு suspect, one thing is bird strike. வேற எந்த சஸ்பெக்டும் தெரியல இப்போதைக்கு. நான் இதுவும் அஸ்யூம் தான் பண்றேனே கண்டி நான் கரெக்டா சொல்ல முடியாது.
திரு பல்ராம், நேரலையில் இணைந்து இந்த விபத்து மற்றும் இந்த விமான போக்குவரத்து தொடர்பான பல்வேறு விவரங்களை எங்களோடு நேரலையில் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.